மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோன்னா, இந்த ஊடகங்கள் வேற ஒரு செய்தியை நம்மள்ட்ட கொண்டு வந்து சேர்க்குறாங்க. தினமலராக இருக்கட்டும், தினத்தந்தியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்து தமிழாக இருக்கட்டும், இது கீழே இருக்கக்கூடிய தினகரனாக இருக்கட்டும், இந்த நாலு பேப்பருமே நமக்கு வேற ஒரு செய்தியை நேற்றைய தினம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஆனால் நேற்றைய தினம் இது மட்டுமா நடந்துச்சு? நம்ம தோழர்கள் பெரிய லெவலில் களத்தில் வேற ஒரு அரசியலை முன்னெடுத்தாங்க. மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்களும் பெரிய லெவலில் அம்பேத்கருக்கு இப்படி ஒரு நிகழ்வாப்பா தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு சொல்லி பெரிய லெவலில் எல்லாருமே பாராட்டினாங்க. அதே நேரத்தில் நேற்று திமுகவில் இருக்கிறவங்களே திமுகவுக்கு முட்டு கொடுக்க முடியல. ஏன்னா திமுகவில் தொடர்ச்சியாக குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் தலைவராக இருக்கக்கூடிய இந்த ஆட்சி காலத்தில் பெரிய லெவலில் அசிங்கமாக ஆபாசமாக பேசுகிற பல பேச்சுக்கள் திமுகவில் நேற்று ஈடுபட்டு இருந்துச்சு. நேற்று தினம் பார்த்தீங்கன்னா தவெக இணையத்தில் வேற ஒன்று செய்கிறாங்க. ஆனால் நான் முன்னாடி காமிச்ச இந்த நாலு பேப்பருமே நேற்று வேற ஒரு செய்தி இந்த உலகத்தில் நடந்துச்சுன்னு சொல்லி நம்மள்ட்ட ஆவணப்படுத்துகிறாங்க. கொஞ்சம் குழப்பமாக இருக்குல்ல. இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோன்னா, நேற்றைய தினம் மட்டும், நேற்று ஒரு நாளை மட்டும் எடுத்துக்கிறேன். அந்த ஒரு நாள் தவெக பண்ண மிக முக்கியமான அரசியலை நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். நம்ம எவ்வளவு தூரம் சரியான ஒரு அரசியலை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம், எவ்வளவு தூரம் கரெக்டான ஒரு பாதையில் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோவில் நல்லா புரியும். இன்னும் கொஞ்சம் ஆழமாகவும், இன்னும் கொஞ்சம் தெளிவாகவும், இன்னும் கொஞ்சம் ப்ரௌடாகவும் நீங்கள் தவெகவை ஆதரிப்பீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி அதற்கு தேவைப்படுற அத்தனை விஷயமும் இந்த வீடியோவில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒன் பை ஒன்னா தெளிவாழமாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, நேற்று இணையதள உலகத்தில் ஆபாசமாக பேசுகிற திமுக சார்ந்து பல உரையாடல்கள் நடந்துச்சு. அதில் மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் என்ன பேசுகிறாருன்னா, என் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்களாம்ப்பா, எஃப்ஐஆர்லாம் என் மயிருக்கு சமம்னு பேசுகிறாரு. ஒரு அரசு ஆவணத்தை பொது மேடையில் உட்காந்துட்டு என் மயிருக்கு சமம்னு பேசுகிறாரு. இந்த திமுக அவரை பார்த்துக்கிட்டு இருக்க, அவரை நோக்கி எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டேது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஆபாசமாக பேசுகிறாரு, நான் பார்த்தாவே குழந்தை பிறக்கும், அதாவது மற்றவங்களாம் சம்பவம் பண்ணாதான் குழந்தை பிறக்கும், நான் பார்த்தாவே குழந்தை பிறக்கும்னு சொல்லி மிக கொச்சையான பேச்சை அவர் பேசுறாரு. எப்பா இவர் தானப்பா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்கலாமானா, அதற்கு முன்னாடி பொன்முடிங்கிற அமைச்சர் ஒருத்தர் இவரோட கேவலமா, இவர் கூட பரவாயில்லப்பா அவங்களுக்குள்ளே போட்டி போல, இவரோட இன்னும் கேவலமா பொன்முடி பேசுறாரு. அவரோட கட்சி பதவியை மட்டும் பறிச்சுட்டு இப்போ வரைக்கும் அவரோட அமைச்சர் பதவியில கை வைக்காம ஒரு சேஃப் விளையாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளையாண்டுகிட்டு இருக்காரு. இப்படி ஆபாசமா நம்ம பேசினா இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌடாகவும் போல, நம்ம இன்னும் நிறைய வெளியே தெரியும் போல, நம்ம தலைமை நம்ம மேல நடவடிக்கை எடுக்காது போல, இதுதான் தலைமை நம்மள்ட்ட ஆசைப்படுது போல அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு லேடி ஒருத்தங்க பேசுகிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனாவை மிக கீழ்த்தனமாக விமர்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தலாமாங்கிறது எனக்கு தெரியல, ஏன்னா அந்த அந்த வீடியோக்கெல்லாம் இங்கே நான் பயன்படுத்த முடியாது, காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். இன்னும் கொஞ்சம் ஆழமாக அந்த செய்தியை நான் பதிவு செய்யணும்னா அவங்க பயன்படுத்தின வார்த்தையை நான் பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. ஒம்மால அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவங்க உட்காந்து பொது மேடையில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. விஜயண்ணாவாக இருக்கட்டும், ஆதவ அர்ஜுனாவாக இருக்கட்டும், இவங்களை நோக்கி மிக தரம் குறைந்த வார்த்தைகளை தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
நேற்றைய தினம் அம்பேத்கர் ஜெயந்தி அன்னைக்கு திமுக கிரியேட் பண்ண செய்திகள் இவ்வளவு ஆபாசமா இருக்கு, இவ்வளவு கீழ்த்தரமா இருக்கு, இவ்வளவு கொச்சையா இருக்கு. அதே நேரத்தில் நேற்றைய தினம் பேரலா தவெக இந்த உலகத்தில் கிரியேட் பண்ற செய்தி எப்படிப்பட்டதா இருக்குன்னா, அம்பேத்கர் அப்படிங்கிற ஒருத்தரை நம்ம பெரிய லெவலில் கொண்டாடணும், இவர் நம்மளுடைய கொள்கை தலைவர், ஸோ மாவட்ட தலைவர்கள் உத்தரவுக்கு இணங்க பெரிய லெவலில் நம்ம தோழர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போய் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிங்க அப்படிங்கிறது தலைமை கழகத்திலிருந்து சொல்லப்பட்ட செய்தி. தலைமை சொல்லிருச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அணிவகுத்து அதில் நான் மிரண்டு போன ஊர் எதுனா சேலம் அப்படிங்கிற ஊரில் நடந்த நிகழ்வு. சேலம் மதுரையில் தான் நான் மிரண்டேன் அந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது. அவ்வளோ தூரம் அணி அணியாக தவெக தோழர்கள் பெரிய லெவலில் வந்து அம்பேத்கர் ஜெயந்தியை கொண்டாடினாங்க. இதில் ஒருபடி மேலே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் விஜய் அண்ணா அவர் என்ன பண்ணார்னா, ஒரு ஒரு சிம்பிளாக ஒரு இடத்துல அம்பேத்கருக்கு மாலை போட்டுட்டு அம்பேத்கருக்கு மாலை போட்டு அந்த கவரை கையோட எடுத்துட்டு காரில் போய் உட்காந்துட்டு அம்பேத்கர் ஜெயந்தி வாழ்த்துக்களை பொதுமக்களுக்கு சொல்லிட்டு கிளம்பி போறார். அவர் ஒரு பக்கம் ஒரு செய்தி கிரியேட் பண்றாருன்னா, நம்ம தோழர்கள் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தலைவர் சொல்லி கிணங்க பெரிய லெவலில் ஜாதி பார்க்கல, மதம் பார்க்கல, இது வரைக்கும் எந்தெந்த சமுதாயத்தில் அம்பேத்கருக்கு மரியாதை கிடைக்காது, எந்தெந்த ஊரில் மரியாதை கிடைக்காதுன்னு சொல்றாங்களோ அந்த ஊர்லலாம் அம்பேத்கருக்கு பெரிய லெவலில் இந்த சமுதாயம் இங்கே இருக்கு, இங்கெல்லாம் அம்பேத்கரை கொண்டாட மாட்டாங்க, இங்கெல்லாம் அம்பேத்கருக்கு மாலை போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் மூல முடுக்கில் சொல்லப்பட்ட பல தியரிகளை தவெக நேற்று உடச்சிச்சு. ஊர் தெரியாது, பேரு தெரியாது, ஆனால் அம்பேத்கருக்கு தலைவர் விஜய் மாலை போட சொல்லியிருக்காரு. நாளைக்கு நான் அம்பேத்கர் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறேன், அம்பேத்கர் ஒரு பொது தலைவர் அப்படிங்கிற அந்த பொது புத்தி எனக்கு வந்துருச்சு, ஸோ நான் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்துறேன். அம்பேத்கருக்கு இன்றைய நாள் அவரோட புகழையும் அவருடைய பெரிய லெவலில் அந்த சமுதாய செயல்பாடுகளையும் நான் கொண்டாடலனா வேற எந்த நாளும் என்னால் கொண்டு போய் சேர்க்க முடியாது. இந்த நாள் இந்த மண்ணில் அவர் பிறந்த நாள், ஸோ அவருடைய பிறந்த நாளை நான் பெரிய லெவலில் கொண்டாடணும்னு சொல்லி எந்தெந்த ஊரில் இந்த ஜாதிக்காரங்க இருக்காங்கப்பா, இங்கெல்லாம் அம்பேத்கரை மதிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்களோ அந்தந்த ஊர் முதற்கொண்டு அந்தந்த தெரு முதற்கொண்டு நேற்று அம்பேத்கர் பார்த்தீங்கன்னா தவெக தமிழ்நாடு முழுக்க இவர் ஒரு ஜாதிக்கான தலைவர் கிடையாதுங்க, இவர் பொது தலைவர் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை நேற்று முழுக்க முன்னெடுத்தாங்க. நான் முன்னாடி சொன்னபடி என் காலிக்கில கிடக்கக்கூடிய நாலு பத்திரிகைகள் இந்த செய்தியை பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. நேற்றைய தினம் ஒரு இளைய சமுதாயம் தமிழ்நாடு முழுக்க அம்பேத்கர் அப்படிங்கிற ஒருத்தரை ஒரு பொது தலைவராகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதராகவும் அவருடைய பெரிய லெவலில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை நேற்று போற்றி மகிழ்ந்தாங்க. ஏன்னா அந்த மனிதர் இன்னைக்கு உயிரோட இல்லை, அவரை நம்ம நினைச்சு பார்த்தா அவரோட செயல்களை நம்ம நினைச்சு அப்படி பூரிச்சு போறது தான் நேற்று நம்மளால செய்ய முடிஞ்ச ஒரே வேலை. அந்த வேலையை தமிழ்நாடு முழுக்க லட்சோப லட்ச தவெக தொண்டர்கள் நேற்று முன்னெடுத்தாங்க. ஆனால் ஒரு பக்கம் பேரலா திமுக மேடை நாகரிகம்னா என்னன்னு சொல்லி கொடுத்தாரு அண்ணா. அவர் மேடையில் இப்படி ஒரு மேடை இருந்துச்சுன்னா அந்த மேடையில் இப்படி தாங்க பேசணும், புரோட்டோகால் அடிப்படையில் அந்த மேடையில் இப்படிப்பட்ட சேர் போடணும், இந்த சேர்ல உட்காரவங்களாம் இப்படி உட்காரணும்னு சொல்லி அவ்வளவு தூரம் மேடை நாகரிகத்தை பெரிய லெவலில் போட்டுன அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச ஒரு கட்சியில் இப்போ இருக்கக்கூடிய மேடை பேச்சாளர்கள் பெரிய லெவலில் அந்த சைதை சாதிக்கா இருக்கட்டும், இந்த திமுக ஆதரவு யூடியூப் சேனல் எல்லாருமே எடுத்து பாருங்களேன், இவங்க அத்தனை பேருமே ஒரு விஷயத்தில் அப்படியே ஒரே நேர்கோட்டில் இருப்பாங்க. ஆபாசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் திமுகனா ஆபாசம்பா, திமுக ஈக்குவல் டு ஆபாசம் அப்படிங்கிறத நீங்க போட்டு பார்க்கலாம். அதிமுகவில் சேர்ந்த ஏதோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆபாசமா பேசுறார் அப்படிங்கிறதோ, இல்லை பாஜகவை சேர்ந்த யாரோ ஒருத்தர், இல்லை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யாரோ ஒருத்தர், அல்லது மதிமுகவை சேர்ந்த யாரோ ஒருத்தர்னு சொல்லி எந்த கட்சிக்காரனுமே ஆபாசம் அப்படிங்கிற விஷயத்துல மாட்டவே மாட்டான். ஆனால் ஒரு விஷயம், அந்த திமுக காரன் மட்டும் இந்த ஆபாசம் அப்படிங்கிற விஷயத்துல தொடர்ச்சியாக மாட்டுறாங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா பொன்முடியை செஞ்சோம், அதுக்கு முந்தின வாரம் பார்த்தீங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை செஞ்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லேடி ஒருத்தங்க பெரிய லெவலில் ஆபாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா இவங்களோட அடுத்த தலைக்கட்டு ஒன்று பெரிய லெவலில் வரும். ஸோ தொடர்ச்சியாக நேற்றைய தினம் ஆபாசம் சார்ந்த பேச்சுக்களை திமுக முன்னெடுத்துச்சு. நேற்றைய தினம் அதே நேற்றைய நாள் பார்த்தீங்கன்னா தவெக பிற கட்சிக்காரங்கள் வியந்து போகிற அளவுக்கு அம்பேத்கர் ஜெயந்தியை தமிழ்நாடு முழுக்க கொண்டாடி தீர்த்தாங்க. இப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, நீங்கள் ஒரு தவெக ஆதரவாளர் அப்படிங்கிறதுல நமக்கு எவ்வளவு ப்ரௌட் இருக்கு, எவ்வளவு தூரம் நம்ம தலைவர் நம்மளை சரியாக வழிநடத்தி போறார். அந்த தலைவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுறாருங்க, அடுத்து நம்ம தோழர்கள் அவ்வளவு தூரம் அப்படியே அணி சேர்ந்து அந்த தலைவர் சொன்ன அந்த சொல்லுக்கிணங்க, எப்பா இது வரைக்கும் நான் அம்பேத்கரை படிக்கலப்பா, ஆனால் விஜய் அண்ணா சொன்ன பிறகு அம்பேத்கரை நான் படிச்சமான்னு சொல்லி நிறைய பேர் நேற்று அம்பேத்கரை படிக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கார் ஒரு தலைவர். இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னும் போட்டி போட்டு ஆபாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன நடவடிக்கை கூட அவங்க மேலே எடுக்க மாட்டாங்க. கட்சி பதவியை மட்டும் பறிச்சுட்டு விடுறாங்க. கட்சி பதவி என்ன, அந்த மணியவர்கள் மூத்த பத்திரிகையாளர் மணியவர்கள் சொல்றாங்க, அது என்ன ஐநா சபை பதவியா? திமுகவோட துணை பொதுச் செயலாளருங்கிறது ஐநா சபை பதவியா? ஸோ முறைப்படி பதவி ஏற்றுக்கிட்ட ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பதவியை தாண்டி பேசுறாருன்னா அந்த பதவியை பறிக்கணும். அமைச்சர் பதவியை பறிச்சிங்கன்னா நீங்கள் ஒத்துக்கலாம். ஆபாசம் சார்ந்த விஷயத்தில் திமுக அந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற பிரச்சாரத்தை முதலமைச்சர் பெரிய லெவலில் பொது வெளியில சொன்னாவோ அல்லது அறிக்கை மூலமாக சொன்னார்னாதான் இந்த திமுக இருக்கக்கூடிய அந்த ஆபாச பேச்சு முழுமையாக குறையும். ஒரு பக்கம் திமுக அதை செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும், இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக ஆக்கப்பூர்வமான அரசியல் அந்த மண்ணில் முன்னெடுக்கிறோம், மக்கள் முடிவு பண்ணிக்கட்டும், மக்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணீங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து நம்ம பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரே நோக்கம், அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.